வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார் பந்துல குணவர்த்தன. ஜனாதிபதியின் செயலாளரை சந்தித்த ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி வதிவிட பிரதிநிதி. கிரிக்கெட் விளையாடிய மாணவன் பலியான சோகம், கொட்டகலை பகுதியில் சம்பவம். வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகளை முன்னெடுக்க விசேட தினம் அறிவிப்பு. சமூக வலைத்தளங்களில் பரப்பப்படும் அவதூறு நடவடிக்கை எடுக்கிறார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன். நாடாளுமன்ற தேர்தலில் களம் இறங்குவதாக சாள்ஸ் நிர்மலநாதன் உறுதி. தொடர்வன விரிவான செய்திகள். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை என்று முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன அறிவித்துள்ளார். ஊடகங்களிடம் இன்று கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், ஹோவாகம தேர்தல் பகுதியை பிரதித்துவப்படுத்தி 20 வருடங்களுக்கும் மேலாக அரசியலில் ஈடுபட்டுள்ளேன். இந்நிலையில் நான் பிரதி அமைச்சராகவும் அமைச்சரவை அமைச்சராகவும் செயற்பட்டுள்ளேன். குறித்த காலப்பகுதியில் என்னால் இயன்ற சேவைகளை மக்களுக்கு செய்துள்ளேன். நீண்ட காலமாக நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் இல்லாமல் இருந்த கோவாகம பகுதியை நான் பிரதித்துவப்படுத்தியமைக்கும் கோகாம நகரை கல்வியின் மையமாக மாற்றியமைக்காகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கலாநிதி பட்டத்தை பெறுவதற்காக கல்வியை தொடரவும் திரைப்படம் தயாரிப்பதற்கும் எனது நேரத்தை செலவிட திட்டமிட்டுள்ளேன் என குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி வேலை திட்டத்தின் வதிவிட பிரதிநிதி அசூசா குபோடா நேற்று வியாழக்கிழமை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார நாயக்கவை சந்தித்து கலந்துரையாடினார். ஐக்கிய நாடுகளின் அபிவிருத்தி வேலை திட்டத்தின் ஊடாக இலங்கைக்குள் செயற்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்வது மற்றும் இலங்கை மற்றும் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி வேலை திட்டத்துக்கு இடையிலான ஒத்துழைப்பு வேலை திட்டம் குறித்தும் இதன்போது தீர்க்கமாக கலந்தாலோசிக்கப்பட்டது. இலங்கையின் புதிய அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்காக ஐக்கிய நாடுகளின் அபிவிருத்தி வேலை திட்டத்தின் ஆர்வம் தொடர்பிலும் வதிவிட பிரதிநிதி இதன்போது ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாரநாயவுக்கு தெளிவுபடுத்தினார். ஊழலுக்கு எதிரான அரசின் வேலை திட்டத்துக்கு பாராட்டு தெரிவித்த அசுசா குபோடா அரச சேவையின் வெளிப்படைத்தன்மை மற்றும் வினைத்திறனை உறுதிப்படுத்துவதற்காக விரைவில் டிஜிட்டல் மயமாக்கலை நோக்கிச் செல்ல வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். இந்த மறுசீரமைப்புகளை சரியான முறையில் மேற்கொள்வதற்காக டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பில் அரச ஊழியர்கள் பயிற்றுவிக்கப்பட வேண்டியது அவசியம். இலங்கையில் டிஜிட்டல் மயமாக்கலுக்கு பிரவேசிப்பதற்கு தேவையான திறன் மற்றும் அறிவு கொண்ட அரச அதிகாரிகளை உருவாக்குவதற்கான உதவிகளை வழங்குவதற்கு ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி வேலை திட்டம் தயாராக இருக்கின்றது எனவும் ஐக்கிய நாடுகள் வதிவிட பிரதிநிதி ஜனாதிபதி செயலாளரிடம் உறுதியளித்தார்.
கொட்டகலை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கிரிக்கெட் விளையாடிய மாணவர் ஒருவர் தவறி வீழ்ந்து பாடசாலை கட்டடம் ஒன்றில் மோதி உயிரிழந்தார். இன்றைய பாடசாலை மதிய நேர இடைவேளையின் போது இந்த சம்பவம் நேர்ந்துள்ளது. குறித்த மாணவன் பந்தை பிடியெடுக்க முற்பட்டு தவறி பாடசாலை கட்டடம் ஒன்றில் மோதி காயமடைந்துள்ளார். பின்னர் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கண்டி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் தலவாக்கலை கிரேஸ்டன் தோட்ட பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடைய மாணவர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை டிம்புள்ள பத்தனை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். எதிர்வரும் நவம்பர் 14ஆம் திகதி இடம்பெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை பெற்றுக்கொள்ளும் செயற்பாடுகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய இன்று முதல் எதிர்வரும் 11ஆம் திகதி வரை 22 தேர்தல் மாவட்டங்களுக்குமான வேட்பு மனுக்கள் அந்தந்த மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் ஊடாக ஏற்றுக்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் 27ஆம் திகதியை விசேட தினமாக அறிவித்து உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் என பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சமூக வலைதளங்களில் தன்னை பற்றி பரப்பப்படும் அவதூறு பிரச்சாரங்களுக்கு எதிராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்றை செய்துள்ளார். ஸ்ரீதரன் மதுபான சாலை உரிமங்களை பெற்றுக்கொண்டதாக முகநூல் மற்றும் டிக்டாக் போன்ற சமூக வலைதளங்களில் அவதூறான செய்திகள் வலம் வந்தன. இவ்வாறான அவதூறுகள் தொடர்ச்சியாக பரப்பப்பட்டு வந்த நிலையில் அவதூறு பரப்பிய நபர்களுக்கு எதிராக கிளிநொச்சி காவல்துறையிலும் ஒட்டுசுட்டான் சைபர் கிரைம் பிரிவிலும் கொழும்பு சைபர் கிரைம் தலைமையகத்திலும் 24/9/2024 அன்று முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீதரன் காவல்துறையினர் ஆரம்பித்த முதற்கட்ட விசாரணையில் ஒருவர் தாம் பதிவிட்ட செய்தி பொய்யானது என்பதை ஏற்றுக்கொண்டுள்ளார். மற்றுமொரு நபர் அதிக மதுபாவனையால் தனக்கு மனநிலை குழம்பிவிட்டதாகவும் தற்போது மருத்துவ கண்காணிப்பில் இருப்பதாகவும் கூறி ஸ்ரீதரனிடம் தொலைபேசி ஊடாக மன்னிப்பு கேட்டுள்ளார். ஆனால் சட்ட நடவடிக்கை தொடர்பாக ஸ்ரீதரன் இறுக்கமான நிலைப்பாட்டில் இருப்பதால் இந்த விடயத்தை மறுப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்களின் விருப்பத்திற்கு அமைய மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் சார்ல்ஸ் நிர்மலநாதன் களமிறங்குவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இம்முறை நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தனது தனிப்பட்ட முடிவாக நாடாளுமன்ற தேர்தலில் களம் இறங்குவதில்லை என்ற முடிவு எடுத்திருந்தார். எனினும் இன்றைய தினம் மீண்டும் கூடிய கட்சி ஆதரவாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்முறை நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை எடுத்து தேர்தலில் அவர் போட்டியிட வேண்டும் என அனைவராலும் வலியுறுத்தப்பட்டது. மக்களின் வேண்டுகோளுக்கு அமைவாக மீண்டும் இம்முறை நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தான் களம் இறங்குவதாக தெரிவித்துள்ளார்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.